அனைவருக்கும் வணக்கம். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோல் என் செய்யும், கொடுங்கூற்றென் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சலங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. அனைவருக்கும் மீண்டும் வணக்கம். இப்பொழுது ஒவ்வொரு தசா புத்திகள் ஒருவருடைய ஜென்ம ஜாதகத்திலே அவர் பிறந்த பொழுது என்ன நட்சத்திரத்தில் பிறந்தாரோ அந்த நட்சத்திர நாதனுடைய தசாபுத்திகள் அவர் தாயினுடைய கர்ப்பத்திலே சென்றது போக நின்றது எவ்வளவு என்பதை ஜோதிடர்கள் ஜாதகம் கணிக்கும் பொழுது அதை குறிப்பார்கள். என்று கணினி காலமாதலால் பிறந்த தேதி, நேரத்தை, பிறந்த ஊர் நாம் கொடுத்தோம் என்றால் துல்லியமான திருக்கணிதப்படி இன்று ஜாதகங்கள் வெளிவருகின்றன. அதை வைத்து அவருக்கு என்ன தசா, என்ன புத்தி என்று நடக்கிறது. இந்த தசா புத்தி பலன்கள் நாம் எதற்கு பார்க்கிறோம் என்றால், அந்த வயதில் அவருக்கு என்ன கிரகத்தினுடைய தசா நடக்கிறது, புத்தி நடக்கிறது என்பதற்கேற்றவாறு தான் அந்த கிரகங்கள் அவருடைய ஜாதகத்தில் என்ன ஆதிபத்தியம் வாங்கியிருக்கிறதோ அது சம்பந்தமான பலன்கள் அன்று நடைபெறும் என்பதை நாம் உள்ளங்கை நெல்லிக்கனி போல நாம் அறிய முடியும். அதற்காகத்தான் தசா பலன்களை பார்க்கிறோம். அந்த தசா பலன்களை பார்க்கும் பொழுது மிக முக்கியமாக நாம் முன்னோர்கள் வகுத்து கொடுத்த ஒரு அமைப்பும் உண்டு. அதாவது ஒரு கிரகம் தசை நடத்துகிறது என்று சொன்னால் அதற்கு போதகன், பாதகன், பாசகன், காரகன் என்று சில கிரகங்களை வகைப்படுத்தி கொடுத்துள்ளார்கள். போதகன் என்ற பொழுது திசை தசா நடத்தும் பொழுது போதகன் என்ற கிரகம் புத்தி நடத்தும் பொழுது அவர் ஜாதகருக்கு அந்த தசா காலத்திலே கொடுக்க வேண்டிய பலன்களை அவர் அமைந்த விதத்திலும் ஆதிபத்தியம் பெற்ற அமைப்பிலேயும் அவர் அதிகமாக கொடுக்கக்கூடியவர். வேதகன் என்பவர் அந்த எந்த கிரகமோ அந்த தசாவுக்கு எந்த கிரகம் வருகிறாரோ அவர் அதை தடுப்பார். அந்த ஆதிபத்தியம் சார்ந்த பலன்களை அவர் தடுப்பார். அதே போல பாசகன் என்று சொல்லக்கூடிய கிரகம் எதுவோ அந்த புத்தி நடைபெறும் பொழுது அவர் அதிகமாக அவருக்கு கொடுப்பார்.
காரகன் என்று சொல்லக்கூடிய கிரகம் அந்த தசாவிலே என்ன கிரகம் புத்தி நடத்துகிறதோ அந்த காலகட்டத்தில் அந்த கிரகம் வாங்கிய ஆதிபத்தியத்திற்கு தகுந்தமாறு அவருக்கு பலன்களை கூட்டி கொடுக்கக்கூடியவர். உதாரணத்திற்கு இப்பொழுது சூரிய மகா தசா நடைபெறுகிறது என்று சொன்னால், முதலிலே அந்த சூரிய தசாவிலே வரக்கூடிய செவ்வாய் புத்தி அவருக்கு போதகராக வருகிறார். அவருக்கு பலன்களை அதிகமாக கொடுப்பார் அந்த காலகட்டத்திலே புத்தி நடைபெறும் பொழுது. அடுத்தபடியாக சுக்கிரன் என்பவர் வேதகனாக வருகிறார். அப்பொழுது சூரிய தசாவிலே சுக்கிர புத்தி நடைபெறும் பொழுது சுக்கிரன் அந்த ஜாதகத்திலே என்ன ஆதிபத்தியம் வாங்கியிருக்கிறார் என்பதை பார்க்க வேண்டும். அது சம்பந்தமான அமைப்பை ஒருவர் கேட்கும் பொழுது அதை தடை செய்வார். உதாரணமாக திருமணம், வீடு கட்டுதல் என்ற அந்த காலகட்டத்தில் ஒருவர் கேட்கும் பொழுது அதை அந்த புத்தி நடைபெறும் வரை அதை தள்ளி போடுவது நல்லது என்பதை உரைக்க வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக சூரிய தசாவிலே பாசகன் என்று சொல்லக்கூடியவர் சனி பகவான். அவருடைய புத்தி நடைபெறும் பொழுது அந்த சனி பகவான் லக்கணத்திலே பெற்ற ஆதிபத்தியத்திற்கு தகுந்தமான அந்த பலன்கள் அதிகமாக கிடைக்கும். அடுத்தபடியாக குரு பகவான், சூரியனுக்கு காரகராக வரக்கூடியவர் குரு பகவான். அந்த குரு பகவான் புத்தி நடைபெறும் பொழுது குரு பகவான் சம்பந்தமாக குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, அல்லது புனித யாத்திரை செல்வது, பெரும் பணம் பெறுவது, இந்த மாதிரி அமைப்புகளை ஒருவர் கேட்கும் பொழுது அவர் வாங்கிய ஆதிபத்தியத்துக்கு தகுந்த மாதிரி அந்த பலன்களை அவர் அதிகமாக கொடுப்பார். காரகர் கண்டிப்பாக கொடுத்தே தீர்வார். இப்படி ஒரு ஜாதகத்தை பார்க்கும் பொழுது தற்கால நிகழ்வுகளை ஒருவர் வயதுக்கேற்றபடி அவர் என்ன கேட்கிறாரோ அதற்கு தகுந்த மாதிரி போதகன், பாதகன், காரகன், பாசகன் இவர்கள் யார் என்ப என்ன புத்தி நடக்கிறது என்பதை பார்த்து அவர்களுக்கு அந்த காலகட்டத்தில் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு தகுந்த மாதிரி நாம் சிறப்பான பலனை வெளிப்படுத்த முடியும். நன்றி, வணக்கம்.